2026 ஒரு களம் தயாராகிறது. புதுசா விஜய்ங்கிற ஒரு பிளேயர் வருகிறார். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தடவை இந்த களம் இளைய ரத்தத்தினுடைய களமாக இருக்கும் போல இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மிடில் ஏஜை சேர்ந்த விஜய், அதே ஏஜை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின், ஆமா, இவர்கள் அத்தனை பேருக்கும் இளையவராக இருக்கக்கூடிய Annamalai ஒரு பக்கம்.
உதயநிதி
இவங்க எல்லாம் இதுல ஆட்மன் அவுட் யாருன்னா, பொருந்தாத யாருன்னா அதிமுக. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வயசு 70க்கு மேல. ஸோ அப்படின்னா இங்க போட்டியிடுகள் எல்லாமே ஒரு இளைய ரத்தம் சார்ந்தவர்களாக இருக்கிறார், யங் பிளட். இந்த விதமான ஒரு யங் பிளட்டினுடைய ஒரு மிக பெரும் போட்டியை தமிழக களம் ரொம்ப காலத்துக்கு பிறகு இப்போது சந்திக்கிறார். அதாவது ஒவ்வொரு பார்ட்டியில இருந்து அதனுடைய யங் டக்ஸ் வந்து களத்துல நிற்கிறாங்க எல்லாம். இப்படிப்பட்ட போட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ இந்த போட்டிகளுக்குள்ள யார் யார் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து கட்சிக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செல்வாக்கு, தன்னுடைய தந்தைக்கும் தாத்தாவுக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கு, இதன் பின்னணியில இவர் வருகிறார். தனிப்பட்ட முறையில திடீர்னு நீங்க உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு நீங்க வந்து காவிரி இஷ்யூ பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசுங்கன்னா என்னத்துக்கு ஆவான்னு தெரியும். டக்குனு நீங்க ஒரு அன்பிரிப்பேர்டா அதெல்லாம் பத்தி எப்படி அப்படின்னு நீங்க திடீர்னு ஒரு விவாதத்தை கூப்பிடுறீங்க. விவாதத்தை கூப்பிட்டு ஏதாவது ஒண்ணு பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது ரொம்ப பிரச்சனையா இருக்கும். ஒருவேளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நல்லா பேசலாம், அது வேற விஷயம். ஒரு ஸ்பான்டேனியஸா ஒரு இஷ்யூ சம்பந்தமா பேசுறது அப்படி, அது அந்த ஒரு அரசியல் குடும்பத்திலே வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு அது தடுமாற்றம் தருகிற விஷயம்னா நீங்க விஜயை பத்தி கேட்கவே வேண்டாம். வசனகர்த்தா எழுதி தந்தால் பேச போகிறார், இல்லைன்னா அவருக்கு அதை பத்தி ஒன்றும் ஐடியா கூட இருக்காது.
இருக்காது.
என்ன பேசுறோம் என்னங்கிறது கூட அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்படிப்பட்டவர். இதற்கு மத்தியில இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மத்தியில ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு மனிதரா Annamalai இருக்கிறார். மிகப்பெரிய பலம் அது என்ன அப்படின்னா, ஒரு தலை சிறந்த இன்டலெக்சுவல் லீடர்ஷிப் அது Annamalai. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், உங்க இதுலயே சொல்லியிருக்கிறதா எனக்கு நினைவு. Tamil Nadu ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு இன்டலெக்சுவல் லீடர்ஷிப் அப்படின்னா Annamalai மட்டும்தான்.
ஒரு காலத்துல Tamil Nadu ல பிரதான சக்திகள் எல்லாமே இன்டலெக்சுவல் லீடர்ஷிப்போடு இருந்தது. ஒரு பக்கம் ஜெயலலிதா, அவங்க ஒரு இன்டலெக்சுவல். கலைஞர் கேட்க வேண்டாம், அவருடைய ராஜதந்திரமாகட்டும் சாணக்கியமாகட்டும், அவர் பர்சனலா அவங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுதான் ரெண்டாவது விஷயம். ஆனால் அவருடைய இன்டலெக்சுவல் குவாலிட்டியை யாருமே குறைச்சு மதிப்பீடு செய்ய முடியாது. அப்படி இருந்தது. இன்னைக்கு ஆளுமைகளின் காலம் இல்லைன்னு சொல்றோம்னா அது இன்னொரு விதத்துல சொல்லலாம், இன்டலெக்சுவல் லீடர்ஷிப்புக்கான காலமும் இல்லை, ஃபுல்லா தேஞ்சு போச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த வேக்குவமை ஃபில்அப் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு லீடர் Annamalai மட்டும்தான். ஒரே ஒரு லீடர் Annamalai மட்டும்தான். அந்த இன்டலெக்சுவல் லீடர்ஷிப்னே இன்னைக்கு இல்லை சார், பெரிய வேக்குவம். அதை ஃபில்அப் பண்ணிட்டு இருக்க ஒரே ஒரு லீடர் Annamalai மட்டும்தான். அப்படிங்கிறப்ப இந்த மூணு பேருக்குள்ள மிகச்சிறந்த ஒரு இன்டலெக்சுவல் லீடர்ஷிப் அப்படின்னா Annamalai தான். சரி, இப்போ 2026 தேர்தலும் வரப்போகிறது. இதுக்கு இடையில ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் பிளேயராக விஜய் வருகிறார். அவர் கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்த ஜோர்ல முதல் மாநாட்டையும் நடத்தி காட்டியிருக்கிறார். பர்சனலா நான் சொன்னேன்னா விஜயை நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன், அண்டர் எஸ்டிமேட் பண்ண மாட்டேன். ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு ஏன் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. முதல்ல நான் அண்டர் எஸ்டிமேட் பண்றேனா இல்லையாங்கிறது ஒரு விஷயம், அது ஒரு சாதாரண விஷயம், அதை கூட தூக்கி வச்சிருங்க. விஜயை வந்து dmk அண்டர் எஸ்டிமேட் பண்ண தயாரா இல்லை, அதான் உண்மை. விஜய்க்கு எதிராக dmk இவ்வளவு சத்தம் போடுறதுக்கு என்ன காரணம்? RS Bharathi சொல்றாரு, விஜய் வந்து 2 அமாவாசைக்கு தாங்க மாட்டார். அவர் தாங்குறாரு இல்ல, அதை மக்கள் தீர்மானிக்கட்டும், இல்லாட்டி அவர் தீர்மானிக்கட்டும். நீங்க ஏன் அவசரப்பட்டு சொல்றீங்க? மற்ற கட்சியில சொல்லல. RS பாரதிக்கு என்ன பிரச்சனை? அதே போல தாமோ அன்பரசு அவர் சொல்றாரு, விஜய் 6 மாசம் தாக்கு பிடிக்க மாட்டாரு, ஓடி போயிடுவாரு அப்படிங்கிற. விஜய் dmk முக்கியமான 2வது நிலை தலைவர்கள் அத்தனை பேர் கடுமையா தாக்குறாங்க. மாநாட்டுல வச்சு விஜய் வந்து dmk தன்னுடைய அரசியல் எதிரின்னு சொல்றாரு, bjp தன்னுடைய கொள்கை எதிரின்னு டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்படிங்கிறப்போ விஜய அண்டர் எஸ்டிமேட் பண்றதுக்கு dmk தயாரா இல்லை. இப்போ என்ன காரணத்தினால விஜய இந்த 2 கழகங்களும் பொருட்படுத்தி ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு சட்டில் ரீசன் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, இப்ப பாருங்க, விஜய் வந்து மாநாட்டுல என்ன சொல்றாரு? அரசியல் எதிரி dmk. சரி, அப்படின்னா திமுகவே தன்னுடைய எதிரின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்றாரு, அது அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னா திமுகவை வெறுக்கக்கூடியவர்கள், எதிர்க்கக்கூடியவர்களுடைய ஓட்டு விஜய்க்கு போகும். திமுக ஆதரிக்கிறவங்க ஓட்டு விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா திமுக தண்டை எதிரின்னு சொல்லிட்டார்ல. சரி, அப்படின்னா dmk எதிர்க்கக்கூடியவர்களுடைய வாக்குகள் விஜய்க்கு போகும்னா அதனுடைய பொருள் என்ன? அதிமுகவுக்கு போற வாக்குகளை அவர் பிரிப்பார்னு அர்த்தம். அதனால அல்டிமேட்டா அதிமுகவுக்கு தான் இவர் வந்து தலைவலியாக மாறப்போகிறார், அதிமுகவுடைய ஓட்டுல கைய வைக்க போகிறார். அப்படிங்கிறப்ப அதிமுகவுக்கு வர்ற ஓட்டை அவர் கெடுக்க போகிறார். ஒரு காலத்துல எப்படி விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கே ஓட்டை வந்து ஸ்பாய்லர் ரோல் பிளே பண்ணாரோ அது போல அப்படின்னு ஒரு டாக். சோ இதன் மூலமா பாதிக்கப்பட போவது ஏடிஎம்கே, இது ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல dmk என்ன நினைக்கிறதுனா, விஜய் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், தன்னை வந்து ஜோசப் விஜய் என்று தெளிவாக அறிவித்துக் கொண்டவர். ஹெச் ராஜாவுக்கு பதில் சொல்ற விதமாக அது வந்து விஜய் தன்னை bjpக்கு எதிரானவராக தீவிரமாக காட்டிக் கொண்டிருக்கிறார், மெர்சல் படத்துல இருந்து எல்லாம். அப்படிங்கிறப்போ இன்னைக்கு dmk ஓட்டு வங்கிங்கிறது என்ன? ஆன்டி bjp ஓட்ஸ் ஃபுல்லா dmk, சிறுபான்மையினர் ஓட்டு ஃபுல்லா dmk. அப்படிங்கிறப்போ தனக்கு உண்டான சிறுபான்மையினர் ஓட்டுல கிறிஸ்டியன்ஸ் ஓட்டு இவர் கவ்விக்கிட்டு போயிடுவாரோ, தீவிரமான ஆன்டி bjp ஓட்ஸ விஜய் தூக்கிட்டு போயிடுவாரோ, இது தவிர ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கு அதை வந்து விஜய் கொண்டு போயிடுவார். இந்த பயம் dmkக்கு இருக்கு. அப்போ ஏடிஎம்கேக்கும் ஒரு கணக்கு இருக்கு, அது இவர் இதனால இந்த பிரச்சனை வந்து தொலையுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. dmkக்கும் அவர் மேல இப்படி ஒரு கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு, அவங்களும் யோசிக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்றேன், இந்த ரெண்டு கழகங்களுமே விஜய் தொடர்பா ஒரு சில புரிதலோட பாக்குறதுனால விஜய வந்து நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்றேன். ரைட்.
சார், இந்த ரெண்டு கழகங்களை தவிர சீமான் அவர்களும் இப்போ வந்து விஜயை ரொம்ப அதிகமா வந்து கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்.
அப்போ இல்ல, அதுக்கு முதல் காரணம் என்னன்னா சீமானுக்கு சில ஏமாற்றம் இருந்தது. சீமான் வந்து விஜயோட ஒட்டி அரசியல் செய்யணும் அப்படின்னு நினைச்சார். சீமான் அதாவது விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேரை வைக்கிறப்போ முதல்ல அதை வரவேற்றவர் சீமான். அப்ப சீமான் சொன்னார், பாருங்க திராவிட வெற்றி கழகம்னு வைக்கல இல்ல, அப்ப அவர் எந்த லைன்ல நிக்கிறார்னு பாருங்க அப்படின்னு அவர் சொன்னார். ஆனா அந்த மகிழ்ச்சியில மண்ணை போடுற மாதிரி இந்த மாநாட்டுல விஜய் ஒரு காரியத்தை பண்ணார். என்னன்னா, எனக்கு திராவிடம் ஒரு கண்ணுன்னா தமிழ் தேசியம் இன்னொரு கண்ணுன்ட்டார்.
சீமானுடைய பார்வை ஒரே கண்ணு தான் இருக்க முடியும், அது தமிழ் தேசியம் மட்டும்தான். திராவிடம் என சொல்லப்படுவது பொய், அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது, மாயை. அது வந்து தமிழ் தேசியத்தை அழிக்கிறதுக்காக வந்த ஒரு மாய பிசாசு. இதுதான் வந்து சீமான் வைக்கக்கூடிய வாதம். ஆனால் விஜய் வந்து இதையும் ஏத்துக்கிறார், அதையும் ஏத்துக்கிறார். சோ சீமானுக்கு எதிரான சித்தாந்தத்தையும் விஜய் ஏற்றுக்கொள்ளுகிறார், சீமானுடைய சித்தாந்தத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒரு சமரசவாதியா இருக்கார். இது வந்து சீமானுக்கு ஆகல. இன்னொன்னு, சீமான கிண்டல் அடிக்கிற மாதிரி சில விஷயங்கள்ல விஜய் வந்து கொஞ்சம் மிமிக்ரி எல்லாம் பண்ணாரு. அதை பல பேர் வந்து இது சீமானத்தான் சொல்றாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதுலயும் சீமான் ரொம்ப கடுப்பானார். சோ அவர் வந்து கூட்டணிக்காக விஜய் இதுல துண்டு போடணும்னு நினைச்சாரு. ஆனால் அதற்கே துண்டு விழுந்த காரணத்தினால சீமான் ரொம்ப கடுமையாக சாட ஆரம்பித்து விட்டார். சோ